We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம்னா, அமித்ஷாவின் அண்மை வருகை மற்றும் ஆர் ராசாவின் காரசாரமான பேட்டி, அதை தொடர்ந்து அதிமுக மற்ற கட்சிகள்லாம் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் எல்லாத்தையும் விரிவாக இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. தேர்தல் நெருக்கத்தில் வந்து விட்டது. இந்த இப்போ நம்ம ஜூன் மாதத்தில் இருக்கிறோம். அடுத்த ஜூன் மாதம் இதே தேதியில் பார்த்தீங்கன்னா புதிய ஆட்சி அமைய அமைக்கப்பட்டு விட்டுருக்கோம். அந்த ஆட்சி இப்போதைய திராவிட மாடல் ஆட்சியாகவே தொடரும் அப்படிங்கிறது பெரும்பாலானவரோட கருத்தாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அமித்ஷாவும் மோடியும் தொடர்ச்சியாக தமிழ்நாடு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இனிமேல் மாதம் மாதம் கூட வருவாங்க, வார வாரம் கூட வருவாங்க. இப்போ இருக்கக்கூடிய குக் கிராமத்துக்கு கூட போய் பார்க்கணுன்னாலும் பார்ப்பாங்க. என்ன ஒன்று, என்ன பார்த்தாலும் என்ன செஞ்சாலும் அவர்களின் பப்பு இங்கே வேகாது. மதுரையில் போய் அவங்க ஒரு முருகன் மாநாடு நடத்த போறேன்னு இருக்கிறாங்க. பத்தாவது குறைக்கு நேரடியாகவே இது இரண்டாவது முறையாக அமித்ஷா பாஜகவின் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கதான் நம்ம குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். முதல் முறை அமித்ஷா வந்து பாஜகவின் கூட்டணி ஆட்சி அமையும்னு சொன்ன உடனே அப்ப அந்த மேடையில வாயை மூடிட்டு கம்முன்னு உட்கார்ந்துருந்தார் எடப்பாடியார். அப்புறமா அந்த கூட்டம் முடிஞ்சு அமித்ஷா டெல்லி போனதுக்கு பிறகு அவங்க கூட்டணின்னு சொல்றது வந்து தேர்தல் கூட்டணியை சொல்றாங்கங்க, ஆட்சியிலெல்லாம் கூட்டணி கிடையாது, ஆட்சி வந்து அதிமுகவின் ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இரண்டாவது முறையாக அமித்ஷா வந்து பாஜகவின் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு எடப்பாடியார் மறுபடியும் வாய் திறப்பாரான்னா இதுவரை வாய் திறக்கவில்லை. ஏன்னா அமித்ஷா என்ன டெல்லி போய் சேரலையா என்னன்னு தெரியல. போய் சேர்ந்து கொஞ்சம் செட்டில் ஆயினாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எடப்பாடியார் வந்து இதை குறித்து ஏதாவது கருத்து சொல்வார் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். எடப்பாடியாரை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நெருப்பில் விழுந்த புழு போல துடிச்சிக்கிட்டு இருக்கிறார், இப்படி வந்து பாஜக சிக்கிட்டமே அப்படின்னு. அமித்ஷாவை பொறுத்தவரை என்ன பிரச்சனைனா, கைக்கு கிடைச்ச இந்த விலாங்கு மீன் வழுக்கிட்டு ஓடிருமோ அப்படின்றதுக்கு அவருக்கு ஒரு பயம். ஆனால் க அதுதான் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். கடைசி நிமிஷத்துல தேர்தலுக்கு நெருக்கமாக தேர்தல் தேதிகள்லாம் அறிவிக்கப்பட்ட பிறகு எடப்பாடியார் வந்து நாங்கள் வந்து கூட்டணிலாம் இல்லைங்க, நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை விஜய் கூட கூட்டணி வைப்பாரா அப்படின்னா அந்த சான்சஸ் எல்லாம் வெரி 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 ரிமோட். ஏன்னா பா விஜய் கூட சேர்ந்து தான் அதிமுக வந்து களத்தில் நிற்கணும்லாம் அவசியம் கிடையாது. அது விஜய்க்கு வேணால் அந்த நெருக்கடி இருக்கலாம். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, விஜய்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் கிட்ட மொத்தமாக எவ்வளோ பணம் இருக்கோ அதை விட இரண்டு மடங்கு அதிமுக ஒவ்வொரு தேர்தலையும் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதா? ஸோ நடிகர்கள் வந்து தங்கள்கிட்ட பணம் இருக்கு, பணமும் புகழும் இருக்கு, அதனால நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து மனப்பால் குடிக்கும் விஷயம்தான். ஒரு தேர்தலுக்கு நடத்தக்கூடிய நடக்கக்கூடிய செலவுகளில் பாதி அமௌண்ட் கூட எந்த நடிகர்கிட்டையும் மொத்த சொத்தாக கூட இருக்காது. அதுதான் உண்மை. ஆனால் அந்த உண்மை புரியாம எல்லாரும் ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அமித்ஷா என்ன சொல்றாரு? அமித்ஷா வந்து எப்படி பஞ்சாப்ல, டெல்லியில, மகாராஷ்டிரால ப பல இடங்கள்ல எப்படி கூட்ட கூட்டணின்ற பேர்ல அந்த ஊர் கட்சியை காலி பண்ணி பிறகு கூட்டணி ஆட்சி, அப்புறம் முதல் இரண்டரை ஆண்டு எங்களோட ஆட்சி, அடுத்த ரெண்டரை ஆண்டு உங்களோட ஆட்சி அப்படின்லாம் ஒரு இதை வச்சிருக்காங்கல்ல, அந்த விஷயம் வந்து இங்கேயும் தமிழ்நாட்டிலும் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நடக்குமா அப்படின்னா வாய்ப்பில்லை ராசா அப்படின்னு சொல்லி நமது ஆ அண்ணன் ஆ ராசா அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. ஒருவேளை நமது அமைச்சர் சேகர் பாபுக்கு இதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சுதான் முதல்ல நம்ம ஒரு பழனியில ஒரு முருகன் மாநாடு போடுவோம்னு போட்டாரா என்னன்னு தெரியல. இப்ப அதே பாணியில நாங்களும் முருகன் மாநாடு நடத்த போறோம் மதுரையில அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்கிறார். ஏன்னா இங்க வந்து ராமர் கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னா அந்த கதையெல்லாம் எடுபடாது. அது மட்டும் இல்லை, நீங்க முருகன்னு சொன்னாலும் எடுபடாது. ஏன்னா தமிழக மக்கள் அரசியலை வந்து தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. என்ன பக்தியா, பக்தின்னு வந்தா நான் வந்து என் முருகனை கும்பிடுவேன், மீனாட்சி கும்பிடுவேன், எங்க வேணா கும்பிடுவேன், உனக்கு உனக்கு என்ன அந்த பிரச்சனை பிரச்சனை அதை பத்திலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம். அரசியலா அது எங்களுக்கு திராவிட மாடல்ல அதிமுகவோ திமுகவோ ஏதோ ஒருத்தவங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை தெளிவாக செய்வாங்க. மொத்தத்தில் சமூக பார்வை அப்படின்னா பெரியார் வழிக்கு வந்துருவோம். ஆன்மீகம் அது எங்களோட தனிப்பட்ட பிரச்சனை, அதுல அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் வேலை இல்லை அப்படிங்கிறதுல தமிழக மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அதுதான் விஷயமே. உம் இந்த பிரச்சனை வந்து வட இந்தியாவில் ரொம்ப சுலபமாக அவங்களால செய்ய முடியும். ஏன்னா அரசியலும் மதமும் ஒன்றாக கலந்து கிடக்குது. ஏன்னா இப்போ டெல்லியில வந்து அவங்களால செய்ய முடிஞ்சது, மகாராஷ்டிரால செய்ய முடிஞ்சது, பஞ்சாப்ல செய்ய முடிஞ்சது, அப்ப தமிழ்நாட்டுல செய்ய முடியாதான்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது அண்ணன் ராசா தான் தெளிவா சொன்னார். அவங்களுக்கு வந்து பாஜக ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்கும் போது அதை எதிர்த்து பேசுவதற்கு அவர்களிடம் எந்த சித்தாந்தமும் இல்லை.
ஆனால் தமிழ்நாட்டில் நம்மக்கிட்ட அதுக்கு உண்டான ஸ்ட்ராங்கான பதில் நம்ம கையில இருக்கு. அதுதான் பெரியாரின் திராவிட சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் தான் வந்து இந்த பக்தியின் பெயரால் மூளை சலவை செய்வதை தடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ராசா வந்து தெளிவா பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த தேர்தலில் நமது முதலமைச்சர் வந்து இன்னொரு விஷயம் தெளிவா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? தோற்றுத்தான் போவோம் என்று தெரிந்தே அவர்கள் இவ்வளவு கடுமையாக வேலை செய்யும் போது வெற்றிதான் பெறுவோம் என்று தெரிந்தே நாம் சும்மா இருக்கக்கூடாது, நாம் அதை விட கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க, முதலமைச்சரோட தெளிவான தீர்க்கமான பார்வை, நாம் வெற்றி பெறுவோம், ஆனால் அதற்காக அசால்ட்டா இருந்துடக்கூடாது, நாம தான் எல்லா பாடமும் படிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடக்கூடாது, ரிவைஸ் பண்ணணும், எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ப பசங்களுக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதை ஒரு தந்தையின் இடத்தில் இருந்து கொண்டு நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் த கட்சிக்காரங்க எல்லாருக்கும் தெளிவாக சொன்ன ஒரே வார்த்தை இதுதான். தோல்வி அடைய போகிறோம்னு தெரிஞ்சே அவன் இவ்வளவு தீவிரமா வேலை செய்யறான், அப்போ வெற்றி அடையணும்ன்றப்போ நாம இன்னும் தீவிரமாக வேலை செய்து நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது மார்க் வாங்குற மாதிரி நம்ம வேலை செய்யணும். அவன் முப்பத்தஞ்சு மார்க் வராதுன்னு தெரிஞ்சா கூட உட்காந்து படிக்கிறான். நம்ம இதுக்கு மேல படிச்சு என்ன தலைகீழ உருண்டு பிறண்டு படிச்சாலும் முப்பத்தஞ்சு மார்க்கே வராதுடான்னு அவனுக்கு தெரியும். ஆனா அவன் உட்காந்து படிக்கிறான். நீ தொண்ணூறுக்கு மேல வரும்னு நினைச்சு இருந்துகிட்டு மிதப்பா இருந்துடாத, இன்னும் தீவிரமாக வேலை செய்யணும். வேலை செஞ்சு தொண்ணூத்தொன்பது மதிப்பெண்கள் பெறுவதற்கு உண்டான கடுமையான உழைப்பை போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்துத்துவா க சக்திகள் வந்து இவ்வளவு தீவிரமாக வேலை செய்யறதுக்கு தமிழ்நாட்டில் இறங்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் நாம் அசட்டையாக இருந்துடக்கூடாது. amit shah போன்றவர்கள், மோடி போன்றவர்கள் தொடர்ந்து வரதான் செய்வாங்க. ஆஹ் திருக்குறள்லாம் கோட் பண்ணுவாங்க, உலகின் பழமையான த மொழி தமிழ் மொழிம்பாங்க. ஆனா நம்ம இந்த இரும்பு காலம் குறித்து நாம செஞ்சு வச்சிருக்க ஆராய்ச்சியை வெளியே கொண்டு போய் பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. கீழடியில நடந்த ஆய்வுகளை பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. அப்போ எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு தமிழ் அப்படின்ற பெருமை கிடைச்சிடக்கூடாதுன்றதுல மட்டும் தெளிவா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நாம எத்தனை ஆண்டு காலம் நமக்கு இந்த தமிழுக்கு செம்மொழி அப்படின்ற ஒரு பேர் வேணும்ன்றதுக்கு எவ்வளவு நாள் போராட்டம் பண்ணோம். முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் இருந்தபோது எத்தனை போராட்டங்களை மேற்கொண்டார், எத்தனை முன்னெடுப்புகளை எடுத்து கடைசியாக தமிழுக்கு செம்மொழி அப்படின்ற ஸ்டேட்டஸை வாங்கினதுக்கு பிறகு முத வேலையா என்ன செஞ்சாங்க? சமஸ்கிருதத்துக்கு செம்மொழி இருக்கான்னு அப்பதான் பாக்குறாங்க. பார்த்துட்டு இல்லைன்ட்டாங்க. இல்லைன்ன உடனே தமிழுக்கு கொடுத்த அதே ஸ்டாண்டர்ட்ஸை வச்சா கொடுக்க முடியாது. ஏன்னா தமிழ் வந்து நம்ம சொல்லியிருக்கிறது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முற்பட்டதாக இருக்கணும்னு. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த த செம்மொழி ஸ்டேட்டஸோட கண்டிஷன்ஸை டைல்யூ டைல்யூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருஷம் இருந்தால் போதும் அப்படின்னு கொண்டு வந்து சமஸ்கிருதத்துக்கு செம்மொழி, அதோட சேர்த்து ஆ கன்னடத்துக்கும் செம்மொழி, தெலுங்குக்கும் செம்மொழி, மலையாளத்துக்கும் செம்மொழின்னு எல்லாத்துக்கும் செம்மொழி அப்படின்னு கொடுத்து இப்போ அந்த செம்மொழின்ற பேரோட மரியாதையை டைல்யூட் பண்ணி விட்டாங்க.
ஸோ இவர்களது வேலை என்னன்னா, தமிழுக்கு பெருமை தருவதோ தமிழனுக்கு வாழ்வு தருவதோ கிடையாது. தமிழரின் வாழ்வாதாரத்தை காலி பண்றது தான் இவங்களோட வேலை. இவன் மட்டும் எப்படிடா முன்னேறிட்டான், இவனை விட்டுறக்கூடாது, இவனை எப்படியா பிடிச்சி கீழே இருக்கணும், மற்றவனை மேலே வாங்கடான்னு சொன்னா அதெல்லாம் முடியாது, நம்மெல்லாம் இந்தியர்களாக ஒன்று ஒன்றிணையணும், பாரு வட இந்தியாவில் எல்லாரும் பிச்சை எடுக்கிறான், அதனால நீயும் பிச்சை எடுக்கவா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு amit shah வருகையும் இன்னும் தொடரக்கூடிய அவரது வருகைகள் மற்றும் மோடியின் பொய்கள், உருட்டுக்கள், வடைகள், இது எல்லாத்தையும் தமிழக மக்கள் கவனமாக இருக்கணும். நம்ம கொஞ்சம் ஏமாந்தோன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம தலையில நம்மளை வச்சே மிளகா அரைப்பாங்க, நம்மளையே அரைக்க சொல்லுவாங்க. ஓ, அவன் தலையில நீ அரை, நீ இவன் தலையில அரை அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி நம்ம ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நம்மளையே நம்ம தலையில மிளகா அரைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை தான் இந்த பாஜக அரசாங்கம் தொடர்ந்து செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதனால் நாம் தமிழர்கள் கவனமாக இருந்து நமக்கு நன்மை தரக்கூடிய ஆட்சியை மறுபடியும் கொண்டு வந்து ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.